Guys, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸ் ஃபிட்டிங் பிடிப்போம்ல, அந்த இடத்துல வந்து ஆம்கோல் ரவுண்ட் மார்க் வந்து ஒரு இடத்துலையும் பாடி ரவுண்ட் வந்து ஒரு இடத்துலையுமே வந்து மாறி மாறி இருக்கும். நான் வந்து வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்களேன். இதுதான் ஆம்கோல் அப்படின்னா நம்ம ஆம்கோல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த மார்க் வந்து இப்படி கொஞ்சம் முன்னாடியும், நம்ம செஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த மார்க் வந்து கொஞ்சம் தள்ளியும் இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரே ஈவனாக வரணும். பட் பார்த்தோன்னா ஒரு சில இது வந்து மாறி வரும். நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்ட் படி ஃபிட்டிங் பிடிச்சோம் அப்படின்னா பாடி வந்து நம்மளுக்கு டைட் ஆகிடும். அப்படி இல்லாமல் பாடி ரவுண்ட் படி ஃபிட்டிங் பிடிச்சோம் அப்படின்னா ஆம்கோல் வந்து நம்மளுக்கு வந்து லூஸ் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம எப்படி அதை ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பெண்டு மாதிரி கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஒரு வளைவு மாதிரி அந்த இடத்துல கொடுத்து தான் வந்து எப்போவுமே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஏன் வருது அப்படின்னா, நம்ம ஆம்கோல் ரவுண்டை விட கீழே வைக்கும்போது, ஆம்கோல் ரவுண்டை விட நம்ம கொஞ்சம் கீழே வைக்கும்போது தான் அந்த ப்ராப்ளம் வருது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டும் லென்த்தும் வந்து கரெக்டாக வைக்கணும். இது ரெண்டும் கரெக்டாக இருந்தாவே நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் பிடிக்கும்போது எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இதை எப்படி நம்ம கரெக்டாக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுத்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ணால் எப்படி கரெக்டாக வைக்கிறது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். இப்போ நான் என்னோடய பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். இப்போ என்னோடய ஆம்கோல் ரவுண்ட் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 15 வருது. என்னோடய ஆம்கோல் ரவுண்ட் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 15 வருது. எழுதிக்கிறேன். ஆம்கோல் ரவுண்ட் வந்து 15 வருது. இப்போ அந்த 15ல் பாதி அப்படின்னா 7.5 வரும். இப்போ அதை உங்களுக்கு தெரியலனாலுமே நான் வந்து பாருங்கள், இந்த மாதிரி டேப் எடுத்துக்கோங்க. இந்த டேப்பில் வந்து 15 வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதை வந்து இப்படி ரெண்டாக வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். அந்த 15ல் வர மாதிரி ரெண்டாக வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து 7.5 வருது. இந்த மாதிரி வந்து பண்ணி இங்கே வந்து மார்க் பண்ணிடலாம். என்னோடய ஆம்கோல் ரவுண்ட் வந்து 7.5 வருது. அப்போ நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆம்கோல் மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதில் பாதியை வந்து அந்த ஆம்ஹோலோட லென்த்தாக வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு ஆம்கோல் ரவுண்டு தான். ஆனால் நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா ஆம்கோலோட லென்த்து தான் தேவை. உங்களுக்கு புரிகிறபடி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்படி வந்து ஒரு பாக்ஸ் போடுறோம் அப்படின்னா இந்த உள்ள ஒரு வளைவு கொடுக்குறோம் இல்லையா, இந்த வளைவுக்கு பேர் தான் வந்து ஆம் ஹோல் வந்து ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வளைவுக்கு பேர் தான் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த கீழே அப்படி ஒரு லென்த்து கோடு போடுறோம் இல்லையா, இந்த கோட்டை தான் வந்து நம்ம ஆம் ஹோல் லென்த்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா?
இப்போ வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் வந்து கண்டுபிடிச்சாச்சு 7.5 அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஈஸியாக நம்ம அளவு எடுத்தாலே தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஆம்கோல் லென்த்தை வந்து நம்ம எப்படி வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம டோட்டல் பாடி வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும். என்னோடய பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ அப்படின்னா 32. என்னோடய செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்கன்னா வந்து 32 வருது. இப்போது அந்த 32வை 6ஆல் வந்து நம்ம டிவைட் பண்ணணும். 6ஆல் வந்து டிவைட் பண்ணிடணும். இப்போது 6ஆல் டிவைட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து 5.3 வருது. நான் வந்து கால்குலேட் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து கால்குலேட்டர் வச்சு கால்குலேட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 5.3 வருது. இப்போ வந்து நம்ம அந்த 5 மட்டும் எடுத்துட்டா போதும். அந்த 3 வந்து நம்ம அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்து தெரிஞ்சிக்காது. நம்ம வந்து 5 மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 5.4 3 அந்த மாதிரி டைப் வருதுன்னா நீங்கள் வந்து 5 பாயிண்ட் மட்டும் எடுத்தால் போதும். ஏன்னா அந்த 3 வந்து நம்ம அந்த கீழே பிடிச்சி தப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். ஓகேவா? அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் வந்து ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது எப்படி வந்து பண்ணுவோன்றதை வந்து நான் சும்மா வந்து உங்களுக்கு இந்த நோட்லேயே வந்து போட்டு காமிக்கிற பாருங்கள். இப்போ வந்து இதுதான் வந்து நான் நெக்கோட அகலன்னு வச்சுக்கிறேன். நான் நார்மலாக வந்து 2.25 வந்து எடுப்பேன். அந்த 2.25 அகலத்தை என்னோடய நெக்குக்கு இதுவே அதிகம் தான். அதாவது 2.25 வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு சும்மா நார்மலாக நம்ம ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த நோட்டில் வந்து சும்மா மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து இது நெக்கோட அகலம், நெக் வந்து மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து 2.5 வந்து வச்சுக்கிறேன். வச்சு நம்ம ஷோல்டர் பிடிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கேப் விட்டுக்கணும். விட்டுட்டு அதிலேருந்து தான் வந்து அந்த 5 வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டருக்கு பிடிக்கிற அந்த இதை விட்டுட்டு அதிலேருந்து தான் வந்து இந்த 5.3 இருக்கு இல்லையா, அது 3 வந்து அந்த அளவுக்கு தெரியாதால நம்ம வந்து 5 மட்டும் கொடுத்துக்குறோம். 5 அளவே போதும். 5 வந்து மார்க் பண்ணிக்கிறோம். சரி, நீங்கள் இல்லைனா 5.3 வருதுன்னா கரெக்டாக 5.3 கூட கொடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. 5.3 கூட கொடுங்க, இல்லை அது 3 தானே அதனால் 5 கொடுத்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபார்முலா போட்டு வந்துடுச்சு, நம்ம இதை மார்க் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அந்த லென்த்தை வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ரவுண்டை வந்து நம்ம அம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து செஸ்ட்டோட அளவு வந்து 8 வருது. நம்ம அதை வந்து 4ஆக வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 8 வரும். உங்களுக்கு தெரியலனாலுமே நான் வந்து டேப்பில் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
எனக்கு வந்து 8 வருதா? இப்போ வந்து இந்த மாதிரி 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு வைங்க. 1 இன்ச்சு வேணாம், ஏன்னா 1 இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நம்ம இன்னும் குடஞ்சி எடுக்கும்போது ரொம்பவும் உள்ளே போய்டும், ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 1.25 இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. 1.25 இன்ச்சு எடுத்துகிட்டு இப்போ இந்த பாடி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணணும் இல்லையா, அதிலேருந்து சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் வந்து நீங்கள் மார்க் பண்ணி தான் போடணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து மோஸ்ட்லி நம்ம அந்த ரவுண்ட் ஸ்கேல் வச்சு போடனாலே கரெக்டாக வந்துடும். பட் பிகினர்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது தெரியணுன்றதுக்காக நான் அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி அந்த இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அந்த ஸ்கேல் வச்சு போடும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிட்ட பிறகு இதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆம்கோல் ரவுண்டு உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு, 7.5 வந்து வந்துச்சு. இதை வந்து அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து 7.25 வருது. இப்போ நான் அந்த 5.3 வந்து வச்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு கரெக்டாக வந்து 7.5 வந்து எனக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போ நான் அதை வைக்காதால எனக்கு வந்து 7.3 தான் வந்து, அதாவது 7.25 தான் வந்து வந்திருக்கு எனக்கு வந்து. இதுவும் ஓகே தான். ஏன்னா நம்ம வந்து கீழே ப்ளவுஸை வந்து கொஞ்சம் பிடிச்சி அடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ரெண்டுமே அட்ஜஸ்டபுளாக ஆகிடும். நீங்கள் அப்போ நான் வந்து கரெக்டாக வச்சு அதை மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தப்பாக மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் இல்லை. ஏன்னா நம்ம ஸ்லீவ் பிடிக்கிறதுன்றது வந்து அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டோம், ஒரு நார்மலாக தான் பிடிப்போம். அதனால் அது வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. பட் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னும் போது அதுக்கும் சேர்த்தே வந்து நீங்கள் கிளாத்து விட்டே வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்படி மார்க் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பிடிச்சாலுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக மாறிடும். இந்த மாதிரி தான் பண்ணணுமே. எப்போவுமே நீங்கள் பாடியில் வந்து அதை மெஷர் பண்ணி ஃபார்முலா போட்டு பண்ணாலுமே இந்த வந்து ப்ளவுஸில் மார்க் பண்ணி அந்த ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணுமே. அது எப்போவுமே நம்ம வந்து கரெக்டாகவே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச்சு வந்து வித்தியாசப்படும் எப்பயுமே. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி மெஷர் பண்ணி தான் வந்து எப்போவுமே வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும், ஓகேவா? இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ வேலை செய்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுமே. பட் இதை நீங்கள் புதுசாக பண்ணுறவங்களுக்கு அப்படி தெரியும், எப்போவுமே கட் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக வச்சு ஈஸியாக கட் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? இப்போ எவ்வளோ நேரம் நம்ம என்ன பார்த்தோம், நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட்டு நம்ம டேப்பாட அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணணும், எப்படி இந்த ஆம்கோல் அளவு கண்டுபிடிக்கணும், லென்த்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து எப்படி ஆம்கோல் லென்த்து அந்த ரவுண்ட் எல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஆம்கோல் அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா, அந்த பேக்கில் தான் வந்து நம்ம அளவு எடுத்து பார்ப்போம். இப்போ பேக்கில் நான் அளவு எடுக்கிறேன், எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 19 இன்ச் வருது. ஓகேவா? அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 19 இன்ச் வந்து எனக்கு வருது. இப்போது 19 இன்ச் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. பாதி அளவு 19 போகுது. அப்போ டோட்டலாக அப்படின்னா 38 வரும். 38 இன்ச்சு வந்து இது என்னோடய செஸ்ட் ரவுண்டு. அப்படியே 38 கிடச்சதும் நம்ம வந்து அதில் போட்டோமே 38 டிவைடட் பை 6, அதில் எவ்வளோ ஆம்கோல் அளவு வருதோ அதை வச்சு அப்படியே மெஷர் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா அது வந்து நம்ம அளவெடுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் அந்த ஸ்டெப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படி தான் வந்து எப்போவுமே வந்து ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா அளவு ப்ளவுஸ் அவங்களுக்கு எப்படி வேணால் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு கச்சிதமாக இருக்கும். நம்ம இந்த பேக் அளவு எடுத்து டோட்டல் கன்வெர்ட் பண்ணி நம்ம அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது வந்து தவறாக தான் வரும். அதனால் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அப்படி மட்டும்தான் நம்ம வந்து எப்போவுமே வந்து எல்லா அளவுகளுமே நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிறபடி தான் வந்து மெஷர் பண்ணணும். அதில் ஏதாவது சேஞ்சஸ் சொன்னால் மட்டும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து நான் இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டரை வந்து மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டரை வந்து எவ்வளோ லென்த் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்குவோம். ப்ளவுஸில் இருக்கிற அளவே நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சு பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். ஓகேவா? ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சாச்சு. இப்போது வந்து இதோட டோட்டல் ஹைட்டை வந்து நான் வந்து முதல்ல மெஷர் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸோட டோட்டல் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். இதோட டோட்டல் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 12.75 வந்து வருதுன்னு நினைக்கிறேன். டோட்டல் ஹைட் வந்து 12.75. ஓகேவா? கரெக்டாக வந்து 12.75 வந்து நம்மளுக்கு வந்து இதோட டோட்டல் ஹைட் வந்து வருது. இந்த ஹைட்டை வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸ்லேயுமே வந்து மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே 12.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆம்கோல் அளவு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அந்த ப்ளவுஸில் வந்து சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த இடத்த எடுத்துகிட்டு இப்போ அதோட கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதிலருந்து வைங்க. வச்சு இப்போ ஆம்கோல் அந்த ஃபினிஷ் அந்த இடம் எந்த இடம் இருக்கோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேலே பிடிச்சி தப்போம் இல்லையா, அதுக்கு ஆஃப் இன்ச் வந்து கொஞ்சம் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுதான் வந்து நம்ம ஆம்கோலோட லென்த்தோட அளவு. ஓகேவா? இப்போ வந்து இதுதான் ஆம்கோல் வந்து லென்த்து. இது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து 5 வருது.
கரெக்டாக 5 வந்து நமக்கு வருது இதோட லென்த்து. இப்போ வந்து இது 5 கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஆம்கோல் லென்த் கிடச்சிருச்சு. நம்ம வந்து எப்பவும் போல் மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்படி பண்ணாலே ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கும். ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து நம்ம பிகினர்ஸாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணால் தான் அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குமே. ஓகேவா? கரெக்டாக பார்த்து தான் மார்க் பண்ணணும். நம்ம ஏற்கனவே தைச்சி தைச்சி இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், இந்த சைஸ்க்கு இதுதான் இருக்கும், இந்த சைஸ்க்கு இதுதான் இருக்கும், இப்படி உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பிகினர்ஸாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? அதனால வந்து எப்போவுமே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து செஸ்ட்டு ரவுண்டு வந்து நம்மளுக்கு எவ்வளோ 38 வந்துச்சு. அதில் பாதி 19. இப்போ 19இல் பாதி வந்து எவ்வளோ, டேப் வந்து இந்த மாதிரி மடக்குனாலே தெரியும். ஓகேவா? 19.5 வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. 19.5 வந்து வந்திருக்கு. அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஆம்கோலில் வந்து அந்த கரெக்டாக வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு 1.25 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 1.25 வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம 1/4 இன்ச் குறைஞ்சி எடுத்தோன்னா கரெக்டாக 1 இன்ச்சுன்ற மாதிரி வரும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். 1.25 இன்ச்சு வச்சு நான் அந்த ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் வந்து ஆம்கோல் ரவுண்டை வந்து மெஷர் பண்ணணும். எப்போவுமே இந்த ஆம்கோல் ரவுண்ட் மெஷர் பண்ணும்போது பேக்கில் தான் மெஷர் பண்ணணும். ஏன்னா அதுதான் வந்து கரெக்டான இதில் வந்து இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அதை குடஞ்சி எடுக்கும்போது அது கொஞ்சம் 1 இன்ச்சு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். பேக்கில் தான் இதை வந்து அளவு எடுக்கணும் நம்ம. எனக்கு பார்த்திங்கன்னா இப்போது 8க்கு வந்து ஒரு புள்ளி வந்து கம்மியாக இருக்குது. ஓகேவா? 8 வர்றதுக்கு வந்து ஒரு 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 இந்து வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இதுலேயும் அளந்து பார்க்கணும் எவ்வளோ வருது அப்படின்னு. கரெக்டாக வச்சு அளந்து பாருங்கள். இதுலேயும் அதே அளவு தான் வருது. ஓகேவா? 8க்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது, கரெக்டான அளவில் இருக்குது. இது இவ்வளோ தான். இந்த மாதிரி தான் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்து தான் நம்ம எப்போவுமே வந்து ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து வருமே நம்மளுக்கு. ஓகேவா? உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வளைவான ப்ராப்ளம்லாம் வந்து வரவே வராது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போது அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸுமே வந்து அந்த ப்ராப்ளத்தோடு வருது. ஆம்கோல் ரவுண்ட் வந்து அந்த மாதிரி வளைவில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளத்தோடு வருது அப்படின்னா நீங்கள் அதை அந்த அளவே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கும் அதே வளைவு வரும். அதே வளைவு வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும். பட் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இப்போ நம்ம ப்ளவுஸில் அளந்து பார்த்தோம் இல்லையா ஆம்கோல் ரவுண்டு, இதில் வந்து 8 இன்ச் வந்துச்சு, அந்த 1 இன்ச்சு அந்த 8 இன்ச் வந்துச்சு அப்படின்னும் போது அந்த மாதிரி ப்ராப்ளத்தோடு எடுத்துகிட்டு வராங்க. அவங்களுக்கும் அளந்து பார்க்கும்போது 8 இன்ச் வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அந்த ஆஃப் இன்ச் 1 ஆஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேயா? 7.5 வந்து வச்சுக்கோங்க. அப்படி அது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏன் வருது, இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா வைக்கும்போது தான் அந்த ப்ராப்ளம் வந்து வருது. நம்ம ஒரு ஆஃப் இன்ச் கம்மி பண்ணிக்கிட்டோம், 7.5 வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். நம்ம நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் அதே அந்த ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் இருக்கிற அளவுக்கு தான் வரும். ஆனால் ஆம்கோல் வந்து பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டான இதில் வந்து வரும். ஓகேவா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.